அனைத்துலக நாயகியே, ஆண்டவனை ஈன்றவளே, இடமும் நீர் இசைத்த ஆமும் மனுக்குள் கிருபை பெற்றவள் ஆனாய் யாம் கிருபை பெற, உலகோர் பலியினை சுமந்தாய் யாம் பேறு பெற்றவர்களாய் மாறிட, உள்ளத்தில் அனைத்தையும் சிந்தித்து வந்தாய். விருப்பமே பெரிதென எண்ணிய எமக்காய் இறை சித்தமே பெரிது என வாழ்வாக்கினாய். கற்பு தாழ்ச்சி அணிகலன்களாய் நாமே பட்டுக்கும் பகட்டுக்கும் எங்களை இழந்தோம். அம்மா அம்மா ஆரோக்கிய தாயே, மீண்டும் நல்வழி அவ்வழியாம் நாங்கள் நடக்க தாயே எங்களுக்கு தயவுரியும் என்று அன்னியை நோக்கி இந்த பாடல் வரிகள் சொல்லப்படுகிறது. இறை இயேசுவில் பிரியமான சகோதரிகளே, பங்கு இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் அன்னையுடைய பிறப்பு விழாவின் வாழ்த்துக்கள். இருக்கிறீங்க நேற்றைய தலைப்பு, இன்னைக்கு தலைப்பு, நேற்றைய தலைப்பு ஞாபகம் இருக்கா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. புரிதல் பகிர்தலே வாழ்வா. பரவாயில்ல, கொஞ்சம் ஞாபகத்தில் வச்சிருக்கேன். அப்ப நேற்று மறையர் கொடுத்தது ஞாபகத்தில் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைய தலைப்பு என்னது? தாழ்ச்சியின் விளைநிலம் அன்னை மரியாள். நாம் ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாளை பற்றி ஆழமாக சிந்திப்பதற்கு இந்த விழா நாட்களிலே தலைப்புகள் கொடுக்கப்படுகிறது. இது தலைப்புகளாக ஒரு காதில் கேட்டு இன்னொரு காதில் விட்டுட்டு போகக்கூடாது. அன்னை மரியாள் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பயனுள்ளதாக பயணித்திருக்கார்கள் என்பதை நாம் ஆழமாக சிந்தித்து அதற்கு அன்னைக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன்று தாழ்ச்சியின் விளைநிலம் அன்னை மரியாள் என்று கூறுகின்ற பொழுது, இந்த தாழ்ச்சியின் விளைநிலத்தில் பயணித்த மனிதர்கள் ஏராளம் ஏராளம். ஆனால் உண்மையிலேயே அவர்கள் வெற்றி பாதையில் வெற்றி கொடி கட்டினார்கள் என்று பார்த்தோம் என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதை நாம் நான்கு விதமாக பிரித்து பார்க்கலாம். வரலாற்று பாதை, திருவிவிலிய பாதை, புனிதர்களின் பாதை, அன்னை ஆரோக்கிய தாயின் பாதை என்று. இந்த வரலாற்று பாதையில் பயணித்தவர்கள் உண்மையிலே தாழ்ச்சி உள்ளத்தோடு அவர்கள் வாழ்ந்தார்கள் என்றால் அது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதிலும் குறிப்பாக இரண்டு நபர்களை நாம் அடிக்கடி கேட்டிருப்போம். ஒன்று நெப்போலியன், இரண்டாவது ஜெர்மானிய ஆதிக்கத்தில் வாழ்ந்த ஹிட்லர். இந்த நெப்போலியனை பற்றி நாம் பல கதைகளை படித்திருப்போம்.
அவர் திரு அவைக்கும் திரு தந்தைக்கும் திருச்சபைக்கும் எதிராக பல கோட்பாடுகளாக வாழ்ந்து வந்தவர். நான் மட்டுமே அரசராக அனைத்துலகும் இருக்க வேண்டும், நானே வாழ வேண்டும், என் அடியில் இருப்பவர்கள் எல்லோரும் அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று ஆணவத்தோடு வாழ்ந்தவர் நெப்போலியன். அவன் சிறு வயதில் இருந்தே நான் ஒரு அரசனாக வேண்டும், பெரிய தலைவனாக வேண்டும், நானே வெற்றி கொடி கட்டு வாழ வேண்டும் என்று பல நேரங்கள் முயற்சி செய்து அரசனாகி பல நாடுகளை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்தான். அப்படி ரஷ்யாவுடன் போர் கொடுத்த போது எப்படியும் இந்த ரஷ்ய நாட்டை நான் கைப்பற்றி விடுவேன் என்று அவன் நினைத்தான். ஆனால் அவன் முதலில் வெற்றி நடை போட்டு ரஷ்ய நாட்டிலே உள்ளே புகுந்தான். ஆனால் இதை அறிந்த அந்த ரஷ்ய இராணுவ வீரர்கள், அந்த மன்னன் அவனுடைய அதிகாரத்தையும் அவனுடைய சிந்தனையும் எதிர்கொண்டு அவன் தனித்துவமாக அந்த போரினை வெற்றி வாகை சூட நினைத்தான். அதனால் அவன் தனக்கு முன்பாக இருக்கின்ற ரஷ்ய நாட்டிலே நெப்போலியன் எந்த நாட்டை அழிக்க நினைக்கிறானோ அந்த நாட்டை, அந்த கிராமத்தை இவர்களே அழித்து விடுகிறார்கள். அப்படி அழித்து விட்டு இவர்கள் பின்னோக்கி சென்றே வருகிறார்கள். அப்பொழுது நெப்போலியன் தான் எடுத்து வைத்த பாதையில் பார்க்கிறான். அங்கே விளைநிலம் அமைதியாக இருக்கிறது, எந்த பொருளும் இல்லை, சாப்பாட்டுக்கு வழி இல்லை, தன்னோடு வருகின்ற இராணுவ வீரர்களுக்கு என்ன கொடுப்பது என்று தெரியவில்லை. இப்படி அவன் வழிநடத்தி செல்கின்ற பொழுது அங்கே ரஷ்ய நாட்டுடைய குளிரும் அதனுடைய கிளைமேட் அவனை முற்றிலுமாக மாற்றி விடுகிறது. அங்கே பல இராணுவ வீரர்கள் இறக்கிறார்கள். இவன் முற்றிலுமாக அந்த போரிலே அவன் தோற்கப்படுகிறான். நான் மட்டுமே என்று ஆணவத்தோடு அதிகாரத்தோடு எனக்கு நிகர் யார் இருக்க முடியும் என்று வெற்றி கொடி சாட்டிய அந்த நெப்போலியன் இங்கே தாழ்ந்து கிடக்கிறான். அடிமையாக மற்ற நாட்டின் முன்னிலையில் வீழ்ந்து கிடக்கிறான் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியும் ஜெர்மானிய ஆதிக்கத்தில் வாழ்ந்த யூதர்களை கொன்ற ஹிட்லரும் ஆணவமிக்க ஒரு மனிதனாக வாழ்ந்ததையும் வரலாற்று பாதையில் நம்மால் பார்க்க முடிகிறது. யார் ஒருவர் ஆணவத்தில் நான் உயர்ந்தவன், என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் அழிந்து போனதை நம்மால் பார்க்க முடியும். ஆனால் யார் ஒருவர் தாழ்ச்சியோடு தன்னை அர்ப்பணித்து வாழ்கிறார்களோ அவர்கள் உயரிய நிலைக்கு சென்றதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி திருவிவிலிய பாதையில் நாம் பார்த்தோம் என்றால், சிறிய நாட்டுடைய படை தளபதி நாமான் அவனுக்கு ஒரு தொழுநோயால் அவதிப்படுகிறான்.
இது எங்கேயும் இல்லை, திருவிவிலியத்தில் இருக்கு. எத்தனை பேர் திருவிவிலியத்தை படிச்சீங்களோ அவங்களுக்கு நல்லா தெரியும் இந்த கதை. நாமான் தொழுநோயானால் பாதிக்கப்படுகிறான். எப்படியாவது குணமடைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். ஆனால் அவனால் முடியவில்லை. ஆனால் அவன் செல்லும் இடமெல்லாம் வெற்றி மாலை சூடுகிறான். அரசனுக்கு பெருமை, படைத்தளபதி எங்க சென்றாலும் வெற்றி தான், அது எனக்கு பெருமை. ஆனால் அவனுக்கு தொழுநோய் இருக்கிறது என்று அவன் அந்த நிலைமையை பார்த்து மனம் வருத்தப்படுகிறான். அப்பொழுது இஸ்ராயலுடைய போர் தொடுக்கும் போது ஒரு சிறுமியை அழைத்து வருகிறார்கள். அந்த சிறுமி சொல்கிறார், நீ சமாரிய நாட்டுக்கு செல், அங்கே ஒரு இறைவாக்கினர் இருக்கிறார், அவரிடம் சென்றால் நீ குணமடைவாய் என்று சொல்கிறார். அப்பொழுது இதை எடுத்துக்கொண்டு இந்த செய்தியை அந்த மன்னனிடம் தெரிவிக்கிறார். மன்னனிடம் சொல்கின்ற பொழுது அந்த மன்னன், நான் உனக்கு கடிதம் தருகிறேன், பணம் தருகிறேன், பொருட்கள் தருகிறேன், அனைத்தையும் எடுத்துக்கொண்டு இஸ்ராயல் மன்னனிடம் சென்று இதை கொடு என்று சொல்லுகிறார். அவனும் எடுத்துக்கொண்டு அந்த மன்னனிடம் கடிதம் செல்கிறது. நாமான் பின்னோக்கி செல்கிறான். கடிதத்தை பார்த்தவுடன் இஸ்ராயல் மன்னன் தன்னுடைய ஆடையை கிழித்துக் கொள்கிறான். நான் என்ன கடவுளா? இவனுக்கு உயிர் கொடுக்கவும் உயிர் எடுக்கவும் எனக்கு என்ன சக்தி இருக்கிறதா? யார் எனக்கு கொடுத்தது இந்த சக்தி? என்னால் என்ன செய்ய முடியும்? அவன் இங்கே வந்தால் நான் அவனை கொன்று விடுவேன் என்று ஆதங்கத்தோடு பதில் சொல்கிறான். இதை அறிந்த நாமான் பயப்படுகிறான். ஆனால் இதை அறிந்த எலிசா இறைவாக்கினர் ஒரு செய்தியை அனுப்புகிறார். அவனை என்னிடம் அனுப்பு, அந்த செய்தியை என்னிடம் கூர், நான் அவனுக்கு பதில் கூறுவேன் என்று. உடனே அரசன் அந்த செய்தியை அவனுக்கு அனுப்புகிறான். எலிசா ஒரு செய்தியை நாமானுக்கு அனுப்புகிறார். நீ யோர்தான் நதிக்கரையில் போய் மூழ்கி எழு என்று கூறுகிறார். இதை அறிந்த நாமான் கோபப்படுகிறான். எத்தனையோ ஆறு இருக்கு, புனிதமான தண்ணீர் இருக்கு, நல்ல சுத்தமான தண்ணீர் இருக்கு, அங்கெல்லாம் போய் மூழ்காம யோர்தானா போய் நான் மூழ்கணுமா என்று கோபப்படுகிறான். உடனே அங்கு இருந்த சக வீரர்கள் அவர் சொல்வதை கேளும் என்று சொல்கிறார்கள். உடனே அங்கு சென்று அவன் மூழ்குகிறான். தொழுநோய் முற்றிலும் நீங்குகிறது. இது ஒரு சாதாரண கதையாக இருக்கலாம், வரலாற்று பாதையில் திருவிவிலியத்தில் ஒரு முக்கிய நபராக இருக்கலாம். ஆனால் இங்கே நாம் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தாழ்ச்சி. அங்கே சிறிய மன்னன் தன் படை தளபதிக்கு எப்படி இருந்தா என்ன, எனக்கு வெற்றி வாகை சூடப்படுகிறது, மன்னுடைய அரசாட்சி மேல் நோக்கி வளருகிறது, நான் எதற்காக இவனை பற்றி கவலைப்பட வேண்டும், இவனுக்கு தொழுநோய் இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் எனக்கென்ன என்று அவன் இருந்திருக்கலாம். ஆனால் தாழ்ச்சி உள்ளத்தோடு அவனும் சுகமாகி நலமாகி இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகிறான். அதேபோல் அவன் பயணித்த இடமெல்லாம் அங்கே இஸ்ராயலுடைய மன்னன் எலிசா இறைவாக்கினர் யார், அவன் சொல்வதை நான் ஏன் கேட்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் இந்த ஒரு புதுமை இங்கே நடந்திருக்கிறது. எலிசா சொல்வதை நான் ஏன் கேட்க வேண்டும் என்று நாமான் நினைத்திருந்தால் அவனுடைய தொழுநோய் அங்கே அவனை விட்டு நீங்கி இருக்காது. ஆம் அன்புக்குரியவர்களே, இப்படி அனைவரும் தாழ்ச்சி உள்ளத்தோடு அவர்கள் பயணித்தார்கள். அதனால்தான் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வாகையும் அவருக்கு அந்த நோயிலிருந்து விடுவக்கூடிய வல்லமையும் அவருக்கு கிடைத்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இப்படி திருவிவிலியத்தில் ஒவ்வொரு நபராக நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். இவர்கள் அனைவரும் யார் ஒருவர் ஆணவத்தோடு அதிகாரத்தோடு வாழ்ந்தார்களோ அவர்கள் அழிந்து போனார்கள். ஆனால் யார் ஒருவர் தன்னையே தாழ்த்தி கொண்டு நானும் அவர்களுக்கு ஒரு பணியாளன் என்று நினைத்தார்களோ அவர்கள் வெற்றி வாகை சூடினார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதுதான் பழைய ஏற்பாடு மீகா 6:8 சொல்லப்படுகிறது. ஓ மானிடா, நல்லது எது என்று அவர் உனக்கு காட்டியிருக்கிறாரே, நேர்மையை கடைபிடித்தலும் இரக்கத்தை கொள்வதும் நாட்டுவதும் உன் கடவுளுக்கு முன்பாக தாழ்ச்சியோடு நடந்து கொள்வதையும் தவிர வேறு எதை ஆண்டவர் உன்னிடம் கேட்கிறார் என்று அழகாக கூறுகிறார். ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்ப்பது தாழ்ச்சி என்ற ஒரு நல்ல குணத்தை மட்டும்தான். செப்பனியா இறைவாக்கினர் 2:3 சொல்கிறார், நாட்டில் இருக்கும் அனைத்து மக்களே கேளுங்கள், ஆண்டவரின் கட்டளை கடைபிடிப்போரே அனைவரும் ஆண்டவரை நாடி தேடி வாருங்கள், நேர்மையை நாடுங்கள், மன தாழ்மையோடு தேடுங்கள். ஆண்டவருடைய சனத்தின் நாளில் நீங்கள் அனைவரும் தாழ்ச்சியோடு வாழ்ந்தால் உங்களுக்கு புகலிடம் உண்டு. யார் ஒருவர் தாழ்ச்சி இல்லாமல் ஆணவத்தோடு வாழ்கிறீர்களோ உங்களுக்கு அழிவு உண்டு என்று செப்பனியா இறைவாக்கினர் கூறுகிறார். நீதிமொழி புத்தகம் 15:33 அழகாக கூறுகிறது, யார் ஒருவர் ஆண்டவருக்கு அஞ்சி நடக்கிறார்களோ அவர்கள் ஞானத்தின் வெளிச்சத்தை பார்க்கிறார்கள், அவர்கள் தாழ்ச்சியின் மேன்மைக்குரிய சக்தியை அவர்கள் தங்கள் கைக்குள்ளையே அடக்கி வைத்திருக்கிறார்கள் என்று கூறுகிறது. இதுதான் புதிய ஏற்பாட்டிலும் நம்ம இறை வார்த்தை அழகாக நம்மை ஆழமாக தூண்டி எழுப்புகிறது. மத்தேயு நற்செய்தி 18:4 இந்த சிறு பிள்ளையை போல, இந்த சிறு பிள்ளைகளைப் போல நாம் நம்மையே தாழ்த்தி கொண்டால் விண்ணரசில் இறைவன் நமக்கு ஒரு விண்ணக ஏற்பாட்டை தருவார் என்று சொல்லப்படுகிறது. பிலிப்பியரில் 2:3 மன தாழ்மையோடு மற்றவர்கள் உங்களை உயர்ந்தவராக கருதுங்கள் என்று சொல்லப்படுகிறது. யாக்கோபு நற்செய்தி 4:10 யார் ஒருவர் ஆண்டவருடைய பார்வையில் தாழ்ச்சியோடு வாழ்கிறார்களோ அவர்கள் உயர்த்த பெறுவார்கள் என்று சொல்லப்படுகிறது. பேதுரு 1 பேதுரு 5:5 ஒவ்வொரு இறை மக்களே காது கொடுத்து கேளு, உங்கள் மூப்பர்களுக்கு பணியுங்கள், உங்கள் வீட்டில் இருக்கின்ற உங்கள் முதியோர்களுக்கு பணிந்து நடங்கள், நீங்கள் அனைவரும் மன தாழ்மையோடு ஒருவருக்கொருவர் பணிந்து பணிவிடை செய்யுங்கள். அப்பொழுது பெருமை உள்ளவர்களை கடவுள் எதிர்க்கிறார், தாழ்ச்சி உள்ளவர்களை அரவணைத்து அருளையும் ஆசிரையும் கொடுக்கிறார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெள்ள தெளிவாக கூறுகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த தாழ்ச்சியை பற்றி இறைவன் இன்னும் அளவுக்கு அதிகமாக ஒவ்வொரு இறை வார்த்தைகளும் சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த அளவுக்கு நாம் எப்பொழுது நம்மையே தாழ்த்தி கொண்டு வாழ்கிறோமோ அப்பொழுது இறைவன் நமக்கு அளப்பரிய ஆசிரியை கொடுப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. புனித அகுஸ்தீன் அவர்கள் இவ்வாறு கூறுகிறார், தாழ்ச்சியே கடவுளின் கருணைக்கான திறவுகோல் என்று. யார் ஒருவர் தாழ்ச்சியோடு வாழ்கிறாரோ அவர்களுக்கு விண்ணகத்தின் கதவு எப்பொழுதும் திறந்திருக்கும் என்று கூறுகிறார். புனித பெர்னட் இவ்வாறு கூறுகிறார், தாழ்ச்சியே அனைத்து நன்மைகளுக்கும் அடித்தளமாக இருக்கிறது என்று. புனித பிரான்சிஸ் அசிசி கூறுகிறார், தாழ்ச்சியே மிக உயர்ந்த கோபுரம், அதை நம்மை புனிதப்படுத்தும் கோபுரமாக நிலைத்து நிற்கிறது. யார் அந்த பாதையில் நடக்கப் போகிறார்கள்? யார் ஒருவர் தாழ்ச்சியின் பாதையில் நடக்கிறார்களோ அவர்கள் அந்த வெற்றியின் கோபுரத்தை வந்து அடைவார்கள் என்று கூறுகிறார். மறைந்து திருத்தந்தை பிரான்சிஸ் ஒரு முறை 2016ஆம் ஆண்டு ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறார். அப்பொழுது கலந்து கொள்கின்ற பொழுது அங்கே இந்த குற இன மக்கள் சொல்லுவாங்கல்ல, அந்த மக்கள் அங்கே இருக்கிறார்கள். அவருடைய முன்னிலையில் அவர் நின்று கொண்டிருக்கிறார். அனைவரும் அவரை உற்று நோக்குகிறார்கள். அவர் முழங்கால் படியிட்டு தரையை தொட்டு வணங்கி எழுந்து ஒரு வார்த்தை சொல்கிறார், அனைவரும் என்னை மன்னித்து விடுங்கள் என்று. எல்லோரும் கண்ணீர் வடிக்கிறார்கள். ஒரு திருத்தந்தை முழங்கால் படியிட்டு எங்களிடம் மன்னிப்பு கேட்கிறாரே என்று அந்த மக்கள் மனம் வருந்துகிறார்கள், ஆச்சரியப்படுகிறார்கள். அப்பொழுது திருத்தந்தை பிரான்சிஸ் கூறுகிறார், என்னோடு வாழ்ந்த சக தலைவர்கள், எனக்கு முன்பாக வாழ்ந்த இறைவாக்கினர்கள், பல தலைவர்கள் குற்றம் செய்து விட்டார்கள். நீங்கள் எல்லாம் இன்றளவும் இந்த நிலைமையில் இருக்கிறீர்கள் என்றால் நாங்கள் அனைவரும் தான் காரணம். நீங்கள் இன்னும் உயர்வுக்கு செல்லவில்லை என்றால் நாங்கள் அனைவரும் தான் காரணம் என்று அவர் மனம் வருந்துகிறார். அவர் தன்னையே தாழ்த்திக் கொள்ளுகிறார். அனைவர் முன்னிலையும் தன்னை தாழ்த்திக் கொள்ளுகிறார். ஏனென்றால் இறைவன் மட்டுமே உயர்த்தப்பட வேண்டும். யார் ஒருவர் இறைவனுக்காக இறைவனின் முன்னிலையில் வாழ்கிறார்களோ அவர்கள் தன்னையே தாழ்த்தி கொண்டு பிறரை உயர்த்த வேண்டும் என்பதற்கு ஒரு அடித்தளமாக திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் வாழ்ந்ததையும் நாமும் வாழ வேண்டும் என்பதையும் அழைப்பு விடுத்ததையும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இப்படி நாம் ஒவ்வொரு நிலையையும் தாழ்ச்சி மனிதர்களாக வாழக்கூடிய ஒவ்வொருவரையும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இதனால் என்ன பயன்? தாழ்ச்சியுடைய குணங்கள் என்று பலவிதமான செயல்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அதிலும் சிறப்பாக சில அறிஞர்கள் இவ்வாறு கூறுகிறார்கள், தாழ்ச்சியுடைய குணங்கள், இந்த குணங்கள் கண்டிப்பாக எல்லார்ட்டையும் இருக்கணுமா, தன்னடக்கத்துடன் இருக்க வேண்டுமா. யார் ஒருவர் தன்னடக்கத்தோடு வாழுகிறார்களோ அவர்கள் வெற்றி வாகை சூடுவார், இறைவனின் ஆசையை பெறுவார்கள் என்று கூறுகிறார். இரண்டாவது, பிறரை விட தன்னை தாழ்த்தி கொள்ள வேண்டும். அப்படின்னா எப்படின்னா, பணம், அதிகாரம், நம்மிடம் என்ன இருக்கோ அதையெல்லாம் பெரிதுபடுத்தாமல் நான் அனைத்துக்கும் சிறியவன், நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன் என்று தன்னையே தாழ்த்தி கொள்ள வேண்டும். பணிவு மற்றும் மரியாதையுடன் பழக வேண்டும். அது சின்ன பிள்ளைங்களா இருந்தாலும் பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் தன்னுடைய வீட்டில் வந்து எப்பொழுதும் மரியாதையுடன் அன்புடன் பழக வேண்டும். குறைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். மற்றவர்கள் தவறு செய்கின்ற பொழுது அவர்கள் செய்த தவறுகளை ஏற்றுக்கொண்டு அவர்கள் வாழக்கூடிய வழிமுறைகளை நாம் அவர்களுக்கு சொல்லித்தர வேண்டும். மற்றவருடைய கருத்துக்களுக்கு நாம் மதிப்பு கொடுக்க வேண்டும். குடும்பத்தில் இருக்கின்ற பொழுது மனைவி ஒன்று சொல்கின்ற பொழுது கணவன் ஏற்றுக்கொள்கிற ஒரு மனிதராக இருக்க வேண்டும். கணவன் சொல்கின்ற பொழுது மனைவி அதை ஏற்றுக்கொள்ள பண்பாளராக இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த தாழ்ச்சி உள்ளம் உங்களிடையே இருப்பதை உணர முடியும். இறுதியாக மன்னிப்பு கேட்கவும் மன்னிப்பு கொடுக்கவும் தயாராக இருக்க வேண்டும். இப்படி செய்வதால் என்ன பயன்? எல்லாரும் அதை தானே கேட்போம். ஒன்று செஞ்சா எனக்கு என்ன பயன்? இதுதான் பல நேரங்களில் இந்த உலகத்துல நடந்துட்டு இருக்கு. நான் செய்யறதுக்கு ரெடியா இருக்கிறேன், ஆனா எனக்கு என்ன பலன் இருக்கு அப்படின்னு. அதே போல யார் ஒருவர் தாழ்ச்சியுடைய குணங்களை கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கடவுளின் அருளை பெறுவார்கள். அவர்கள் பிறர் மக்களின் மதிப்பை பெறுவார்கள். அவருடைய உறவு நிலைகள் எப்பொழுதும் முன்னோக்கி சென்று கொண்டே இருக்கும். இறுதியாக அவருடைய மனநிலை எப்பொழுதும் மன அமைதியோடு இருக்கும் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இப்படி தாழ்ச்சியுடைய விளைநிலத்தில் பல்வேறு மக்கள் பல்வேறு மனநிலைகள் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் இப்படி இருக்கின்ற பொழுது நான் ஏன் தாழ்ச்சியின் விளைநிலமாக இருக்கின்ற அன்னை மரியாளை பின்பற்ற வேண்டும் என்று நாம் ஆழமாக சிந்திக்கின்ற பொழுது, அன்னை மரியாள் பணிவின் தாயாக, எளிமையின் தாயாக, அமைதியின் தாயாக, பிறர் அன்பின் தாயாக அவர் முன்மாதிரியாக இருக்கிறார். எத்தனை குணங்கள், தாழ்ச்சியின் குணங்களை அறிஞர்களும் பெரியோர்களும் செய்திருந்தாலும் அன்னை மரியாள் பெற்றிருந்த இந்த நான்கு குணங்களை நாம் பெற்றால் நாம் தாழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்மால் காண முடிகிறது. லூக்கா செய்தி 1:38 வாசிக்கின்றோம். கடவுளின் அழைப்பை ஏற்றுக்கொண்டது, கடவுள் தன்னை இயேசுவின் தாயாக தேர்ந்தெடுத்த போது அவள் அதை பணிவுடன் ஏற்றுக்கொண்டாள். இறைவன் எனக்கு என்ன தருகிறாரோ அதை முழுமையாக பணிவுடன் அன்னை மரியாள் ஏற்றுக்கொண்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. நாமும் நம்முடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நாம் உயர்ந்து சென்றாலும், அது பணமாக இருக்கலாம், பொருளாக இருக்கலாம், திறமையாக இருக்கலாம், கடவுள் நமக்கு கொடுத்த வளமாக இருக்கலாம், எந்த அளவுக்கு நாம் உயர்ந்து சென்றாலும் பணிவன்புடன் அன்னை மரியாளை போல வாழுகின்ற பொழுது நாம் தாழ்ச்சியின் மக்களாக வாழ ஆரம்பித்து விடுகிறோம் என்று நம்பலாம். இரண்டாவதாக எளிமையின் தாய். லூக்கா நற்செய்தி 2:7 பார்க்கின்றோம். இயேசுவின் பிறப்புக்கு பிறகு எளிமையாக வாழ்ந்து இயேசுவின் அன்னையின் மக்களாக அவர் வாழ்ந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு முறை அன்னை மரியாளுடைய தாய் குழந்தைக்காக ஏங்குகிறார். அன்னை மரியாளுடைய தாய் குழந்தைக்காக அவர் ஏங்குகிறார். அப்பொழுது அவர் சொல்கிறார், கடவுளை பார்த்து, அங்கே ஒரு சிற்றுக்குருவி, ஒரு தாய் குருவியானது தன்னுடைய குஞ்சு குருவிக்கு, தன்னுடைய பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து கொண்டு இருக்கிறது. ஆண்டவரே, கடவுளே, நான் எப்பொழுது இந்த வயிற்றில் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பேன், அந்த மகிழ்ச்சி எனக்கு எப்பொழுது நீ தருவீர் என்ற அந்த ஒரு தாயினுடைய எளிமைதான் அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில் எளிமையாக வாழக்கூடிய பண்பு நலன்களை தந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் நாமும் எளிமையான வாழ்வு வாழ வேண்டும். இன்றைய காலகட்டங்களில் பணமும் பதவி வந்த பின்பாக ஒரு சிறிய ஆலயத்தில் ஒரு மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடத்தில் பணம் அதிகமாகிற பொழுது அவர்கள் நினைப்பது, எதற்காக நான் இந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், இதை விட பெரிய ஆலயத்திற்கு நான் செல்வேன், ஏனென்றால் பணம் என்னிடம் இருக்கிறது என்ற எண்ணங்கள் தான் வருகிறது. கடவுள் இருக்கிறார் என்ற எண்ணத்தை மறந்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு நாம் எளிமையாக வாழ அன்னை மரியாள் அழைப்பு விடுக்கிறார். அமைதியின் தாயாக நாம் வாழ வேண்டும் என்று அன்னை மரியாள் அழைப்பு விடுக்கிறார். யோவான் 19ஆம் அதிகாரம் 25-27 வாசித்தது போல, இயேசுவின் சிலுவை மரணத்தின் போது அமைதியாக இருந்து, இயேசு பாடுகள் பட்டபோது, அறையப்பட்ட போது அமைதியின் பொறுமையாக அன்னை மரியாள் இருந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. ஆம் அன்புக்குரியவர்களே, இன்று வேளாங்கண்ணியில் அல்ல பல ஆலயங்களில் மக்கள் போர்ப்பதை பார்க்கின்றோம். அவர்கள் செல்கின்ற பொழுது சில பேர், நான் இந்துவாக இருக்கிறேன், கடந்த 15 வருடமாக நடந்து கொண்டு இருக்கிறேன் என்று பலவிதமான அவருடைய துன்பங்களையும் துயரங்களையும் எடுத்து கூறுகிறார்கள். ஆனால் கிறிஸ்தவ மக்களாகிய வாழுகின்ற நாம் அனைவரும் நாம் மகிழ்ச்சியை மட்டுமே நம்முடைய வெற்றி பாதை என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது. இறைவன் கூறுகிறார், விண்ணகமே நமது மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சியை நாம் பயன்பெற வேண்டும் என்றால் இந்த உலகத்தில், இந்த சமுதாயத்தில் நாம் அனைவரும் பொறுமையாக, அமைதியாக துன்பத்தில் பங்கு கொள்ள வேண்டும். யார் ஒருவர் இந்த உலகத்தில் துன்பத்தில் வெற்றி பெறுகிறார்களோ அவர்கள் மகிழ்ச்சியின் பாதையான விண்ணகத்தில் அவர்கள் பெருமை சேர்ப்பார்கள் என்று அன்னை மரியாள் வழியாக ஆண்டவர் நமக்கு இந்த நற்செய்தியை வழங்குகிறார். ஆம் அன்புக்குரிய, இறுதியாக பிறர் அன்பின் தாயாக அன்னை மரியாள் வாழ்ந்ததை நம்மால் பார்க்க முடிகிறது. பலவிதமான புதுமைகள், கானாவூர் திருமணமாக இருக்கலாம், அல்லது பலவிதமான செயல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அவர் சென்ற இடமெல்லாம் யாருக்கு துன்பம் இருக்கிறதோ, யாருக்கு துயரம் இருக்கிறதோ அவர்களின் தாயாக இருந்து அன்னை மரியாள் இன்றளவும் அன்னை மரியாள் கோடான நன்மைகளை ஆண்டவர் வழியாக செய்வதை நம்மால் காண முடிகிறது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் அனைவரும் உண்மையிலே ஆரோக்கிய அன்னையின் பக்தர்களாக, பிள்ளைகளாக, மகனாக, மகளாக வாழ வேண்டும் என்றால் நாம் பணிவின் மக்களாக, எளிமையின் மக்களாக, அமைதியின் மக்களாக, பிறர் அன்பின் மக்களாக அன்னை மரியாளோடு இணைந்து வாழ்ந்தோம் என்றால் தாழ்ச்சி என்ற நற்குணம் நம்மிலே நிறைந்திருக்கும். அந்த தாழ்ச்சி என்ற நற்குணத்தின் வழியாக எளிமையாக எளிதாக ஆண்டவரின் ஆசிரை நம் குடும்பத்திலும் நம்மிலும் பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு இத்திருப்பலி தொடர்ந்து ஜெபிப்போம். இறைவன் அன்னை வழியாக நம்மையும் நம் குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆமென்.